ஹலோ மக்களே, welcome to RuthviTalks. இந்த உலகத்தில் விடை தெரியாத பல மர்மங்கள் இருக்குது. பல விஞ்ஞானிகளும் பல ஆராய்ச்சியாளர்களும் தங்களோட சிந்தனை கேட்டாத பல விஷயங்களை கண்டுபிடிச்சி மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. ஆனால் அப்பேற்பட்ட விஞ்ஞானிகளாலேயே தீர்க்க முடியாத ஒரு மர்மம் தான் இந்த கிராப் சர்க்கிள். கிராப் சர்க்கிள்னா பயிர்வட்டம். ஏன் இதுக்கு இந்த பேர் வந்ததுன்னா, மோஸ்ட்லி இந்த கிராப் சர்க்கிள் எல்லாமே வயல்வெளிகளில் தான் உருவாயிருக்கு. இந்த கிராப் சர்க்கிள் உருவாகிறதுல என்ன பெரிய மர்மம் இருக்க போகுதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இப்போ வர விட தெரியாத பல மர்மங்கள்ல இதுவும் ஒன்று. பொதுவாக இந்த கிராப் சர்க்கிள் ஒரு வட்ட வடிவத்தில் உருவாகிறத தாண்டி பல வடிவங்களில் உருவாயிருக்குங்கிறது தான் இங்கே ஆச்சரியமான விஷயமா பார்க்கப்படுது. இதில் என்ன ஆச்சரியம் இருக்குன்னு கேட்டால், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கிராப் சர்க்கிள் கிட்டத்தட்ட 30 மீட்டர் தூரத்துக்கு உருவாகி இருந்தது. இது என்ன ஆச்சரியம், யாராவது ஃபேமஸ் ஆனோன்னு பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் நினச்சா அதான் இல்லை. இந்த மாதிரி கிராப் சர்க்கிள் உருவாக ஒரு வாரம் 10 நாள்னு எடுத்துக்கிறது கிடையாது, ஒரே நைட்டில் உருவாகிறது. அப்படி மனுஷங்க இதை பண்ணியிருந்தாலும் யாராலையும் ஒரே நாள் நைட்டில் இவ்வளவு பெரிய கிராப் சர்க்கிளை உருவாக்கியிருக்க முடியாது. சிலர் இந்த கிராப் சர்க்கிள் உருவாகும் போது பறக்கும் தட்டு போல ஒரு சில யூஎஃப்ஓக்களை பார்த்ததா சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஆதாரமாக 1996வது வருஷம் ஒருத்தர் ஹைக்கிங் போகும்போது ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஒரு ஓரமாக டென்ட் போட்டுட்டு இருக்கும்போது தான் ஒரு விஷயத்தை பார்க்குறாரு. அது அவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. அதை அவர் கேமராலையும் ஷூட் பண்ணியிருக்காரு. இப்போ வர இந்த கிராப் சர்க்கிள் உருவாகிறத நிரூபிக்க இந்த ஒரு ஆதாரம் மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்படி உருவாகிற கிராப் சர்க்கிள்ஸை ஏலியன்கள் தான் உருவாக்குறதாகவும் நம்பப்படுது. அதுக்கு காரணம் என்னென்னா, 1970 காலகட்டங்களில் உண்மையாகவே வேற்றுக்கிரகவாசிகள் இருக்கிறாங்களான்னு சோதனை நடந்துட்டு இருந்திருக்கு. அப்படி நம்ம பூமியில் பயன்படுத்துகிற சில எழுத்துக்கள், கோள்களை பற்றின விவரங்களை எல்லாம் சேர்த்து ஒரு மெசேஜை இமேஜாக கன்வெர்ட் பண்ணி விண்வெளிக்கு சென்ட் பண்ணுறாங்க. ஆனால் அப்போதைக்கு அங்கேருந்து எந்த வித ரிப்ளையுமே வரல. ஆனால் பல வருஷங்கள் கழிச்சு 2001 நம்ம அனுப்பின அதே மெசேஜை போல் வேறு சில எழுத்துக்களும் கோள்களும் இருக்கிற மாதிரி ஒரு கிராப் சர்க்கிள் உருவாகி இருந்திருக்கு. இதை பார்த்த எல்லாருமே ஏலியன்ஸ் தான் நம்ம கிட்ட கம்யூனிகேட் பண்ணுதுன்னு நம்ப ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் சிலருக்கு இது மனிதர்களோட வேலையாக தான் இருக்கும்னு சந்தேகமும் இருந்திருக்கு. இது ஏன் மனிதர்களால் உருவாக்க முடியாதுன்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். மனிதர்களை வச்சு கிராப் சர்க்கிள் பண்ணியும் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்னால தான் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நமக்கு தெரிய வந்திருக்குன்னே சொல்லலாம். அப்படி மனிதர்களை கிராப் சர்க்கிளை உருவாக்க சொல்லி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்ததுல மனிதர்களால் உருவாக்கப்பட்ட கிராப் சர்க்கிளில் பயிர்கள் சேதமடைகிறதும் முறையான வடிவங்களை கொண்டு வர முடியாமையும் இருந்திருக்கு. முக்கியமாக மனிதர்களால் ஒரே நாள் நைட்டில் இந்த மாதிரியான கிராப் சர்க்கிளை உருவாக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே நாள் நைட்டில் உண்மையாக உருவாகிற கிராப் சர்க்கிள்ஸ் எந்த பயிர்களையும் சேதப்படுத்தாமல் அளவெடுத்து செய்கிற மாதிரி முறையான வடிவங்களையும் அதே போல் பல மீட்டர் தூரத்துக்கு உருவாக்கப்படுற இந்த கிராப் சர்க்கிள் ஒரு மிஸ்டீரியஸான முறையில் ஒரே நைட்டில் உருவாகிறது தான் இதோட தனித்துவமே. இதை ஈடு செய்கிற மாதிரி மனிதர்களால் ஒரு கிராப் சர்க்கிளை உருவாக்க முடியலைங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மையும் கூட. இவ்வளவு மர்மங்கள் நிறைஞ்ச இந்த கிராப் சர்க்கிளில் இன்னொரு எக்ஸ்பெரிமெண்ட்டும் நடந்திருக்கு. அதாவது ஒரே நைட்டில் உருவாகுதுன்னா இதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது தான் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி கிராப் சர்க்கிள் உருவாகிற இடத்துல ரேடியேஷன் இருந்திருக்கு. அந்த ரேடியேஷன் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதான ஆராய்ச்சி பண்ணதில் அப்படி எந்த ஒரு ஆபத்தையும் ஏற்படுத்தாத ரேடியேஷன் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு தடவை இந்த கிராப் சர்க்கிள் உருவாகும் போதும் நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க.
அதாவது இந்த கிராப் சர்க்கிள் மிஸ்ட்ரிக்கு பல தியரிஸ் இருக்குது. அதில் முதல் விஷயம், இது மனிதர்களால் உருவாக்கப்படுறது தானே பலர் தீர்க்கமாக நம்புகிறாங்க. சிலர் இது பேய் பிசாசோட வேலைன்னு சொல்கிறாங்க. சில சயின்டிஸ்ட் வந்து இதை எலக்ட்ரோ மேக்னெட்டிக் காரணமாக இயற்கையாக நடக்கிற விஷயம் தானே சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் விட அதிகமாக நம்பப்படுற விஷயம், இந்த கிராப் சர்க்கிள்ஸ் எல்லாமே ஏலியன்களால் உருவாக்கப்படுறதான்னு உறுதியாக சொல்கிறாங்க. கவர்மெண்ட், யூனிவர்சிட்டிஸ், பிரைவேட் ரிசர்ச்சர்ஸ்னு இப்படி பலர் சேர்ந்து பண்ண ஆராய்ச்சியில் சில கிராப் சர்க்கிள்ஸ் மனிதர்களால் உருவாக்கப்பட்டதுன்னு, சிலர் இது விவரிக்க முடியாத மர்மமான முறையில் உருவாகிற கிராப் சர்க்கிள்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இப்போ வரை இந்த கிராப் சர்க்கிள் யாரால் உருவாக்கப்பட்டது, எதுக்காக உருவானதுன்னு புரியாத புதிராவே தான் இருக்குது. உலகத்தில் இருக்க விடை தெரியாத பல மர்மங்களில் இதுவும் ஒன்றுன்னு தான் சொல்லணும். இந்த கிராப் சர்க்கிள் மிஸ்ட்ரி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.